kovai மாவட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியலில் சிறப்பு சுருக்க முறை திருத்தம் கடந்த அக்டோபர் முதல் டிசம்பர் வரை நடைபெற்றது. இதில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க, நீக்க, முகவரி மாற்றம் மற்றும் திருத்தம் செய்ய மொத்தம் ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் மனுக்கள் நேரடியாகவும் ஆன்லைன் வழியாகவும் பெறப்பட்டன. இத்தகவல்களை மாவட்ட தேர்தல் பிரிவு அதிகாரிகள் பரிசீலித்து உறுதியான பட்டியலை தயாரித்தனர். இந்நிலையில் kovai மாவட்டத்தின் பத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கான இறுதி வாக்காளர் பட்டியலை இன்று மாவட்ட தேர்தல் அதிகாரி மற்றும் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் முன்னிலையில் வெளியிட்டார். மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை முப்பத்தி ஒரு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி நான்காக உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இதில் பதினைந்து லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து அறுநூற்று எழுபத்தி மூன்று ஆண் வாக்காளர்கள், பதினாறு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஒன்பது பெண் வாக்காளர்கள், அறுநூற்று ஐம்பத்தி ஏழு மூன்றாம் பாலின வாக்காளர்கள் உள்ளனர். இந்த பட்டியலில் மேட்டுப்பாளையம், சூலூர், கவுண்டம்பாளையம், kovai வடக்கு, தொண்டாமுத்தூர், kovai தெற்கு, சிங்காநல்லூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை ஆகிய தொகுதிகள் அடங்கும்.